வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் ஒரு ரெசிப்பியும் இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விலாகும், பவுல் பண்ணுற சேட்டையும் கூடவே நம்ம இன்றைக்கி டிமார்ட்டுக்கு போயிருந்தோம். டிமார்ட்டுக்கு போய் நம்ம எப்படி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்குகிறோம், எப்படி மணி சேவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதையும் இன்றைக்கான வீடியோவை ஃபுல் வீடியோவாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் இன்றைக்கி டே வந்து பவுலோட தான் ஆரம்பிச்சது. பவுல் எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு அவங்க பாத்ரூம்லாம் போயிட்டாங்க. காலையில் வேலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் போய் அத்தை அத்தை அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருந்தாங்க. நைட்டு என்ன மிஷின் போட்டு விட்டுட்டேன். நைட்டு வந்து துணி காய போட முடியல. ஸோ அதனால் காலையில் வந்து துணி காய போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன் என்ன அறிவு விளையாடுதுன்னு நீங்களே பாருங்கள். கொஞ்ச நேரம் பவுல் விளையாடுறத பார்த்துட்டு வீடியோக்குள்ளே மறுபடியும் போகலாம். வண்டியில சொல்லிடு பவுல். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் காலையிலே நல்லா ஆக்டிவாக பவுல் விளையாண்டுருந்தாங்க. இன்றைக்கான கிளைமேட் ரொம்ப மந்தமாக தான் இருந்தது. காலையிலே ஒரு மழை வேறு விழுந்துருச்சு. அதனால் மழை நின்னதுக்கப்புறம் தான் அந்த துணி காய போட்டேன். பவுல் ஒரு பாட்டுக்கு பால் எடுத்துகிட்டு அது இதையும் செஞ்சு விளையாண்டுட்டு இருந்தார். துணியெல்லாம் கூட கொஞ்சம் எடுத்து கொடுத்தாரு. அப்புறம் காலையில் எல்லா துணியெல்லாம் காய போட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே போனவுடனே இந்த பாட்டில் எடுத்துக்கிட்டாரு. முதல்ல சொம்பில் டம்ளரில் குடிச்சிட்டு இருந்தவர் 1.5 லிட்டரு 2 லிட்டர் பாட்டிலை தூக்கி குடிக்கிற அளவுக்கு ஆயிட்டாரு. நம்ம கொடுத்தா ஒத்துக்கிறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவங்களா தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணுறாங்க. கூடவே சாரா குட்டி எழுந்துட்டாங்க. எழுந்த உடனே பாருங்கள் பாத்ரூமில் போய் குறும்ப பார்த்தீங்களா, எழுந்த உடனே பாத்ரூம்குள்ளே போய் ஆட வேண்டியது தான். ஸோ அதனால் அவங்க ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருச்சு. உடனே எல்லாத்தையும் குளிக்க வச்சாச்சு. குளிக்க வச்ச உடனே பாருங்கள் பவுலே பெட்ஷீட் போட்டு படுத்துக்கிறாராம். அவரே எடுத்து மேலே போட்டு படுத்துக்கிறது.
பவுடர் போடுறேன், ஜட்டி போடுறேன் அப்படின்னு ஓடிடுவார். சாராக்குட்டியை ரெடி பண்ணிவிட்டு பவுலையும் ரெடி பண்ணிவிட்டு அவங்கள டிவி பார்க்க விட்டுட்டு அவங்கள விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்கும்போது நம்ம ரெசிபி பார்த்துடலாம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பட்டாணி குஸ்கா தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வெஜிடபிள்ஸும் போட்டுக்கலாம். சிம்பிளாக சொல்ல போனோம்னா குஸ்கா தான். அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 ஸ்பூன் நானே வீட்டில் காய்ச்சின நெய் போட்டுக்கிட்டேன். கூடவே 2 பட்டை, ஒரு கிராம்பு, அப்புறம் பிரியாணி இலை ஒன்று போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக பட்டை கிராம்பு நான் சேர்த்த மாட்டேன், பவுட்ரு அரைச்சி வச்சுருக்கேன், அதை நான் போட்டுப்பேன். காரம் வந்து அதுலேருந்தே நமக்கு கிடச்சிரும். கூடவே ஒரு 3 பெரிய வெங்காயமும் ஒரு 5 பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்து போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுறணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நல்ல கிரேவியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். கரிஞ்சிடக்கூடாது, நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கும் போது நல்லா வந்து வெங்காயம் வதங்கி வரும். நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு 5 தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது தக்காளி சாதம் மாதிரி இல்லைங்களா, அதனால 3 வெங்காயம் ஒரு 5 தக்காளியாவது போட்டுக்கணும். தக்காளி போட்டுக்கிட்டாது நல்லாயிருக்கும். அதுக்குன்னு அதிகமாக தக்காளி போடாதீங்க, ரொம்ப புளிப்பாக இருக்கும், சாதம் வந்து டேஸ்ட் இருக்காது. பட் நம்ம இன்றைக்கி பட்டாணி போட்டு பண்ணுறங்காட்டி நமக்கு வந்து புளிப்பாக அதிகமாக வந்து நமக்கு வந்து இழுக்காது. ஸோ அதனால் தக்காளி வந்து ஒன்று எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து இந்த அளவுக்கு இஞ்சியும் பூண்டு வந்து ஒரு பெரிய பல் பூண்டு எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முக்கால்வாசி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும், முன்னாடியே போடக்கூடாது. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இல்லாமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ், அடியில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. வெங்காயம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறத விட தக்காளி போட்டு வதக்கிட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம் அப்படின்னா பிரியாணி வந்து நல்லா கசக்காது ஃப்ரெண்ட்ஸ். கூடவே கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கிறேன். கரம் மசாலா போட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுலேயுமே மஞ்சள் தூள் சேர்க்கறது ரொம்பவே நல்லது. பிரியாணி மசாலா இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு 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 ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா வந்து நம்ம
மசாலா ஐட்டங்கள் போட்டாவே அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் பிரியாணி கசக்க ஆரம்பிச்சிரும், குஸ்காவாகட்டும் பிரியாணி ஆகட்டும். அதனால் நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட்டை கிராம்பு இது ரெண்டையும் வந்து லேசாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செய்யும்போது லேசாக லைட்டாக கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலை வந்து தூவி விட்டுக்கிறேன். கொத்தமல்லி இலையை நான் இலையை தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஆஞ்சி போட்டிருக்கேன். ஏன்னா இப்படி செய்யும்போது இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே கொத்தமல்லியே சேர்த்துக்கலாம். கூடவே இந்த மிக்சி கழுகுன தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைனாலும் கொஞ்சம் தண்ணி போட்டுக்கோங்க.
எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாசம் போயிடும். பொடியில் நம்ம போட்டிருக்கிற மசாலாவோட பச்சை வாசம் எல்லாம் நல்லா போயிடும். கூடவே நல்லா கிரேவி பதத்துக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி ஆகட்டும் குஸ்கா ஆகட்டும் நல்ல கிரேவி எப்படி இருக்கோ பிரியாணி அவ்வளோ நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிரேவி நமக்கு நல்லா வந்துச்சு அப்படின்னா பிரியாணி நமக்கு நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது குஸ்காவோ பிரியாணியோ, இதில் கறி போட்டால் கறி, பிரியாணி, காய் போட்டால் குஸ்கா தான், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி வந்து பட்டாணி குஸ்கா தான் பண்ணுறோம். பட்டாணி எடுத்து வச்சுருந்தேன். பட்டாணி வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கூடவே பீன்ஸ் போட்டுக்கிட்டேன். கேரட் வாங்கி வச்சுருந்தேன். சாராக்குட்டியே எல்லா கேரட்டையும் எடுத்து சாப்பிட்டாங்க. ஸோ ஒரு கேரட்டு இல்லை, அதனால் நான் கேரட் போடல. கேரட்டு உருளைக்கிழங்கு எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து பட்டாணி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அதிகமாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அளந்து நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அரிசியெல்லாம் எடுத்து பசங்க சாப்பிட்டாங்க. ஆக்சுவலி 2 டம்ளர் போட்டிருந்தேன். அதில் கால்வாசி இவங்க சாப்பிட்டே ஆயிடுச்சு. அரிசி பார்க்கும்போது கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால் கம்மியாக தான் கொஞ்சம் தண்ணி பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்தேன். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அரிசியும் போட்டுக்கலாம். அரிசி வந்து கொஞ்சம் அந்த தண்ணி கொதி வர ஆரம்பிக்கும் போது போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நம்ம உப்பு சேர்த்துட்டு உப்பு அளவை பார்த்துட்டு நம்ம மூடி வைக்க முடியும். நல்லா அரிசி ஒரு 2 டைம் கழுவிட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முன்னாடி உப்பு பார்த்தா நமக்கு சரியாக தெரியாது. அரிசி போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து உப்பு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த மாதிரி சாதத்துக்கெலாம் வந்து உப்பு வந்து நமக்கு நல்லா இருந்துச்சுன்னா, கரெக்டாக இருந்துச்சுன்னா சாப்பாடு நல்லா இருக்கும். நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். என்னடா சவுண்டுன்னு பார்த்தா இவங்க அப்பா வந்து இந்த தர்மாக்கோல் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதை 2 பேரும் பிடுங்கிட்டு ஒரே அழுக பாருங்க. நான் தான் அதில் உட்காருவேன், நீ தான் அதில் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுலை வந்து விளையாடவே சாராக்குட்டி விடவே மாட்டேங்கிறாங்க. அவங்க வாங்கி வச்சுட்டாங்க. அதனால அவங்க அப்பாவை நீங்கள் வாங்கி வச்சிருங்கன்னு சொன்னங்காட்டி அதை வாங்கி வச்சுட்டாரு. உடனே நிப்பட் கொடுத்தங்காட்டி அவங்க வந்து சாப்பாடு கொடுத்து சமாதானப்படுத்தலை அப்படின்னா ரெண்டுங்களும் வாங்க மாட்டேங்குதுங்களே. சாரா ஒரு பக்கம் தள்ளி விடுறா, பவுல் ஒரு பக்கம் தள்ளி விடுறா. கடைசியாக ஸ்வீட் ஒன்று கொடுத்ததா வந்து சமாதானப்படுத்தினேன். இது சந்தையில தான் வாங்கியிருந்தோம். ஸ்வீட் கொடுத்த உடனே பவுல் அமைதியாயிட்டான். கொஞ்ச நேரம் சாரா மூஞ்சி திருப்பிக்கிட்டாலும் கொஞ்ச நேரம் கழிஞ்சு நம்மளே விட்டு சாப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டாங்க. எப்படி மூஞ்சி திருப்பிக்கிறாங்க பாருங்களேன், இப்படி கோச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட குக்கருக்கு 3 விசில், நார்மலான குக்கர்னா ஒரு விசில் விட்டால் போதும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. கூடவே வந்து அடுப்பை நம்ம கட் பண்ணது எல்லாத்தையும் எல்லாம் க்ளீன் பண்ணி கையோடையே தொடச்சி விட்டுருங்க. கிச்சனோட வேலை பாதி முடிஞ்ச மாதிரி ஆகிடும். இதுக்கப்புறம் பாருங்கள், இந்த வெங்காயத்தை பவுலு தான் இப்படி கடிச்சு சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்டு ஒரே காரம். அவரே வந்து அதை கீழேருந்து ஓப்பன் பண்ணி அந்த ஃப்ரிட்ஜு கீழே இருக்கிற ட்ராயர் ஓப்பன் பண்ணி சாப்பிட்ருக்காரு. இப்போ ஸ்டீம் அடங்கிருச்சு. நம்ம சாதத்தை எடுத்துடலாம். அவங்க அப்பாவும் சாப்பிட வந்துட்டாங்க. வந்தோடனே பசின்னு சொல்லுவாங்க, அதனால் உடனே நம்ம சாப்பாடு போட்டுடணும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, கொலையெல்லாம் கிடையாது. சாதம் வந்து நல்லா வந்திருக்கு, அடிப்பிடிக்கவும் இல்லை. ஸோ அதனால் அந்த 5 நிமிஷம் நம்ம வந்து ஸ்லோ பண்ணி எடுத்துக்கிட்டாவே போதும். தம் போடுற மாதிரி நம்ம செய்ய வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எப்பவுமே வந்து குஸ்காக்கு நம்ம தம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம கறி போடல இல்லைங்களா.
இப்போது சாப்பாடு அருமையாகவே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பவுல் சாப்பாடு ரெடி வாங்க அப்படின்னாவே
என்ன வேணும்? அம்மாவா? ம்.
சாப்பாடு அவரே வாங்கிட்டு போய் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்குவார் ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு அவரே சாப்பிட்டாதான் அவருக்கு ஒரு திருப்தி. அவங்க அப்பாட்ட கொண்டு போய் எப்படி கொடுக்குறாரு பாருங்க. நம்ம கொண்டு போனால் கூட அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, நானே கொண்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாதம் நல்லா உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக வந்துருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், சாப்பிட்டு சாரா குட்டி ஒரு பக்கம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க, பவுல் ஒரு பக்கம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு முடி முடி சேர்த்து போட்டு அதில் சாப்பாடு போட்டு சமைக்கிறேங்கிற பேரில் வீட்டை குப்பை பண்ணுறது தான் இவங்களோட பெரும்பாலான வேலையும். எப்போ பாரு இந்த குழந்தைங்க இருக்கிற வீடு குப்பையாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது உண்மைதான்.
சாரா என்னது இது? டப்பாவா?
அடுத்து இவரை பாருங்க, அல்டிமேட்டாக ஒரு விஷயம் பண்ணுறாரு பார்த்தீங்களா, சேரை கவுத்தி போட்டு அது மேலே ஏறி குதிக்கிறது. ஆக்சுவலி இதை ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணி விளையாடுவாங்க. எப்போ இந்த சேர் உடைய போகுதுன்னு தான் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நாங்கள் ஹாலில் எதுவும் போட்டுக்கிறதே இல்லை. இப்படி ஆடி ஆடி விழுந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பெரும்பாலும் பயம். பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். இப்படி ஆடி ஆடி விழுந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பெரும்பாலும் பயம். பாத்திரம் எடுத்து உள்ளே போட்டதுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணேன். பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். பவுலுக்கு தூக்கம் வந்துருச்சு போல். நான் பாத்திரம் கழுவினாவே அவருக்கு பிடிக்காது. தேக்க தான் ஃப்ரெண்ட்ஸ் விட்டார். அப்புறம் அழ ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவரை தூக்க வச்சுட்டு மறுபடியும் எல்லா பாத்திரத்தையும் கழுகி பளிச்சுன்னு தொடச்சிட்டு குப்பையெல்லாம் பேக் பண்ணி எல்லாம் வச்சுக்கிட்டேன். எப்பவுமே கையோட பாத்திரம் கழுகிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சிட்டா அந்த வேலையும் பக்காவாக முடிஞ்சிரும். பாருங்கள், பவுல் தூங்குறாரு. வீட்டை பளிச்சுன்னு கூட்டி ஒரு தொடச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவர் தூங்குற நேரத்தில் இந்த வேலையை செஞ்சாதான் உண்டு, இல்லைன்னு இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பிட்டே இருப்பார். மனத்துக்காக ஒரு 2 பத்தியும் பற்ற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெளியில் கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ வெளியில் போனாலும் ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துப்பேன். டிமார்ட்டுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். பாருங்கள், பவுல் பேக் வாங்கிக்கோன்னா வாங்கிப்பாங்க. ஆல்ரெடி சாரா குட்டி ஒரு ஜோல்னா போய் எடுத்து போட்டிருக்காங்க. வாங்க நம்ம டிமார்ட்டுக்கு போயிடலாம்.
எங்க போற?
வெளியில் நம்ம போகணும் அப்படின்னாவே குழந்தைங்களுக்கு எப்படி சந்தோஷமோ அதே மாதிரி நமக்கும் சந்தோஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். டிமார்ட்டுக்கு போகிற வழியில் பயங்கர டிராஃபிக் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஆக்சிடென்ட் தான் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினச்சோம். ரோடே ஜே ஜே ஜேன்னு நின்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஏதோ கோயில் ஃபங்க்ஷனாக, அதனால வந்து ரோடு பிளாக் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி தேர்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. பயங்கர கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். ரோடே வந்து எல்லாரும் இப்படி பசங்கள்லாம் கையெல்லாம் கோர்த்துட்டு செஞ்சுட்டு பூந்தியெல்லாம் கொடுத்தாங்களாம். எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு இருந்த வர வழியில்.
நம்ம எப்பவுமே டீஸ் காளான் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம். அந்த கடை இல்லை. அந்த கடையை விட்டால் வேறு எங்கேயும் எனக்கு காளான் பிடிக்கிறது இல்லை. காரமும் அங்கே கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம எப்பவும் போல் டீஸ் கடைக்கு போயிட்டோம். டீயும் பஜ்ஜி தான் வாங்கினோம். பாப்பா பஜ்ஜி தான் கேட்டிருந்தாங்க, அதனால் பஜ்ஜி வாங்கியிருந்தோம். பவுல் மூஞ்சி மூஞ்சி திருப்பிக்கிட்டாரு, பஜ்ஜி சாப்பிடவே இல்லை. என்னன்னு கேட்டால் என்னோட கையில் டீ வந்துருச்சு. டீ வந்தங்காட்டி அவர் டீ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி குறும்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதனால் அவருக்கு ஒரு பால் வாங்கிட்டோம். அந்த பாலையும் நாங்கள் கொடுக்கக்கூடாதான், அவரே தான் குடிக்கணுமா. வேலை மிச்சம், டம்ளர் தான் கீழே போட்டு உடச்சிடுவாருன்னு சொல்லி அவங்க அப்பா கொஞ்சம் பயந்தாரு. ஆனால் வந்து பவுலே சமத்தா பால் குடிச்சிக்கிட்டாரு. எனக்கு இவனை பற்றி எந்த தொந்தரவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு பயம் இல்லை. அவர் பாட்டுக்கு இருந்துக்கிறாங்க. இந்த மேடம் தான் வந்து ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க. இவனை மாதிரி ஒரு 4-5 குழந்தைய இருந்தால் கூட வளர்த்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ், மனசார சொல்கிறேன். அவரே சாப்பிட்டு பஜ்ஜி சாப்பிட்டு பால் குடிச்சதுக்கு அப்புறம் தான் பஜ்ஜியே சாப்பிட்டாரு. அதுக்கு முன்னாடி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சாரா குட்டி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் டிமார்ட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். டிமார்ட்டுக்கு ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு பயங்கர கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளெல்லாம் பயங்கர ரஷ்ஷு. இந்த பக்கம் திரும்பி அந்த பக்கம் திரும்ப முடியல. ட்ராலியே எங்களுக்கு கிடைக்கல, பேஸ்கெட் தான் கிடைச்சிச்சு. மற்றவங்க ட்ராலியெல்லாம் பார்த்து சாரா குட்டி எனக்கும் வேணும் எனக்கும் வேணும்னு கேட்க அவங்க அப்பா லைனில் போய் நின்று வெயிட் பண்ணி ஒரு ட்ராலி எடுத்துகிட்டு வந்தார். அதுக்குள்ளே நானும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன். ஏன்னா இவ்வளோ கூட்டம் அப்படின்னா பில்லிங்லேயே லேட் ஆகிடும். அதனால் எப்படியோ உங்கள் அப்பா ஒரு ட்ராலி வாங்கிட்டாங்க. கடகடன் பர்ச்சேஸை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
மேகியில்
33 ருபீஸ் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆயிலை பொறுத்தளவு எல்லாம் 100க்கு மேலே 150க்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நார்மல் ஆயில் நாங்கள் மாற்றி மாற்றி எடுப்போம். கோல்டு வின்னர் ஃபார்ச்சூனும் எடுத்திருந்தோம். கூட கோகோனட் ஆயில் 158 ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். 40 ரூபா வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது இல்லைங்களா. அதனால் கம்பல்சரி மந்த்லி ஒரு 1 லிட்டராவது கோகோனட் ஆயில் எடுத்துப்போம். லிக்விடை பொறுத்தளவு முகி வந்து 1+1 தான். எனக்கு ஏதோ முகி பிடிக்கல. மற்றபடி பாருங்கள், இதுலேயே பர் லிட்டர் எவ்வளோ அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பர் லிட்டரில் எவ்வளோ கம்மியாக இருக்கோ அது நாங்கள் எடுத்துப்போம். பட் துணியை நல்லா துவைக்கணும் இல்லைங்களா. ஸோ அதனால் நாங்கள் அந்த கோத்ரேஜோட ஃபேப் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம். அது வந்து எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் வருது ஜென்டல் லிக்யூடு. இதில் வந்து கம்போர்ட்டும் சேர்ந்து வர்றங்காட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கும். ப்ளஸ் ஆட் வந்து ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது. நான் இருந்தாலும் கம்போர்ட் வந்து நான் ஊற்றிப்பேன். சோப்பை பொறுத்தளவு 450 ருபீஸ்க்கு இந்த பை ஒன் கெட் ஒன் இந்த சந்தன் சோப் நல்லா இருக்குது. பட் ஆனால் ப்ரைஸ் வைஸில் கம்மியாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இல்லை. ஸோ அதனால் நான் வந்து சாண்டல் சோப்பே எடுத்துக்கிட்டேன். லிக்விடை பொறுத்தளவு நம்ம கம்பேர் பண்ணும்போது 750 ml 149 rupees வருது. மற்றதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணும்போது இது வந்து நம்ம எப்போ வாங்குறது வந்து ஒன் லிட்டரே வந்து 99 ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரிஃப்ளெக்ட் அப்படின்னு சொல்கிறது இந்த பிராண்ட் வந்து நல்லாவே இருக்குது, வாஷ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது. அப்புறம் டாய்லெட் கிளீனர் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் பத்தி எடுத்துக்கிட்டோம். பை ஒன் கெட் ஒன் தான். வீடியோ வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இதுக்கு மேலே எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். டிமார்ட்டில் பில் போட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். டிமார்ட்டில் வாங்குறது நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, பல்காக வாங்கும்போது நமக்கு வந்து எம்ஆர்பி ரொம்பவே கம்மியாக இருக்கும். அண்ணாச்சி கடையிலையோ பக்கத்தில் எங்கே வாங்கினாலும் சரி. ஸோ நம்ம பல்காக வாங்குறது எல்லாமே டிமார்ட்டில் மந்த்லி ஒன்ஸ் நம்ம போயிட்டு எல்லா பொருளும் ஒட்டுக்கா வாங்கிட்டு வந்துடலாம். வந்து துணியெல்லாம் காய போட்டு, நேற்றே துணி மடிக்கலை. ஸோ அதனால் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மடிச்சிட்டேன். இருக்கிறதே சீக்கிரம் முடியறதே துணி மடிக்கிற வேலை தான். ஆனால் நம்ம ஒதுக்கி போடுறது இந்த துணி மடிக்கிற வேலை தான். ஆனால் கம்பல்சரி ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது துணி மடித்தாதான் வீடு நீட்டாகும். பாருங்கள், பவுல் எப்படி பீரோக்குள்ளே போயிட்டு விளையாடுறாருன்னு.
இங்க பீரோக்குள்ள ஒளிஞ்சுக்கிறீங்களா? டேய் புடி, பவுல் எங்க காணோம்? புடி, போ போ, விழுந்துட்டீங்களா? எங்க புடி புடி புடி.
இந்த ஸ்டிக்கர் மீஷோவில் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லா இருந்தது. அதையும் ஒரு கரண்டி போட்டு சாரா குட்டி வந்து சுரண்டிட்டாங்க. நைட்டுக்கு டிஃபன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சாதம் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதிலே வந்து கொஞ்சம் காரமாக இருந்துச்சு. ஸோ அதனால் நைட்டு பச்சடி பண்ணியிருந்தேன். சாரா குட்டிக்காகவே பச்சடி பண்ண வேண்டியதாக இருந்தது. பவுலும் சேர்ந்து சாப்பிட்டாங்க. தயிர்னா எங்கள் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ரொம்பவே விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், அதுவும் அவரே தான் எடுத்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவரே எப்படியோ தொட்டு தொடம்பி எடுத்து சாப்பிட்டுறாரு. பேலன்ஸ் நாங்கள் கொஞ்சம் ஊட்டி விட வேண்டியதாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the time அவரே சாப்பிட்டுக்குவார் ஃப்ரெண்ட்ஸ். சாரா குட்டி இவ்வளோ பெரிய பிள்ளையாகி சாரா குட்டிக்கு நான் ஊட்ட வேண்டியதாக இருக்குது. பவுல் பாருங்கள், அவங்களே சாப்பிட்டுக்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் படுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் அழுதுட்டு சினுங்கிட்டு கிடந்தாங்க. அதுக்கப்புறம் பப்பாயை கட் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பப்பாயை வந்து மறுநாளே பழுத்துருன்னு சொல்லியிருந்தாங்க, நல்லா தான் இருந்துச்சு. பாருங்கள், சார் எங்கே உட்காந்துருக்காரு, அடுப்பு மேலே உட்காந்துருக்காரு. பப்பாயை கட் பண்ணவே விடலை. ஸோ அவங்களையும் தூக்கி உட்கார வச்சுட்டு கட் பண்ணோடனே அவங்களுக்கும் மம்ம மம்மன்னு சொல்லி அது ஒரு ஒரு பீஸ் கொடுத்துருந்தேன். அது தனியாக தோல் தனியாக அதை தனியாக சாப்பிட்டுக்கிறாங்க. எல்லாமே நம்ம பழக்கிறதா ஃப்ரெண்ட்ஸ். இது கொடுக்கக்கூடாது அது கொடுக்கக்கூடாதுன்னு எதுவுமே கிடையாது. அவங்களுக்கே கொடுத்து பழகிட்டா எல்லாம் பழகிக்கிறாங்க குழந்தைங்க சாப்பிட்டு. பால் கொடுத்துட்டு நைட்டு குழந்தைங்க படுக்க வச்சாச்சு. நைட்டு வாங்கின பாலையும் காய்ச்சியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். ஒரு லைக் பண்ணிருங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Okay friends, love.